சுவாமி ஆளவந்தார் அருளிச் செய்த சதுஸ்லோகி மூன்றாம் ஸ்லோகத்தில் ஈஷத்வத் கருணா நிரீக்ஷண சுதா சந்துக்ஷணாத் ரக்ஷ்யதே நஷ்டம் பிராக் ததலாபதஸ்திரிபுவனம் சம்பிரத்ய நந்தோதயம் ஸ்ரேயோ நஹ்யரவிந்தலோச்சன மனஹ காந்தா பிரசாதாத்ருதே சம்ஸ்ருத்யக்ஷர வைஷ்ணவாத் வசுந்திருணாம் சம்பாவியதே கர்ஹிச்சித் என்று பாடுகிறார். முன்பொரு சமயத்தில் கருணையுடன் கூடிய உன் கடாட்சம் என்னும் அமிர்தமானது இல்லாமையால் பூமி முதலிய லோகங்களும் அலை எரிகிற கருநிறத்ததான சமுத்திரமும் மலைகளும் செந்தியும் காற்றும் ஆகாயமும் என பிரளய ஜலத்தில் நசித்து கிடந்ததான சகல அச்சித் தத்துவங்களும் இப்போது உன் கடாட்சம் என்னும் அமிர்தமழையில் கொஞ்சம் நனைய பெற்றபடியால் அளவற்ற பெருமையை உடைத்தாகும்படி காப்பாற்றப்படுகிறது. மானிடர்களுக்கு ஐஸ்வர்யம், கைவல்யம், பரமபதம் என்கிற மூவகையான சுகங்களில் மேன்மையானது எதுவோ அந்த புருஷார்த்தமானது கமலக்கண்ணனுடைய திருவுள்ளத்திற்கு இனியவளான உன் திருவருள் இல்லாவிடில் அது ஒருபோதும் ஏற்படாதன்றோ என்று கூறுகிறார்.